ஏர்டெல் அலப்பறைகள் தாங்கவே முடியல மக்களே. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாரம் ஆச்சு. சிக்னல் திடீர்னு கிடைக்குது, திடீர்னு கிடைக்க மாட்டேங்குது. பேசிட்டே இருக்கிறப்ப திடீர்னு எங்கே போனாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, லைன் டிஸ்கனெக்ட் ஆகிடுது. அப்புறம் தேர்ட்டி செகண்ட்ஸ் கழிச்சு அதுவே கனெக்ட் ஆகுது. எனக்கு அட என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன், அதுவே சரியாகும்ட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம நிறைய ட்ரிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரோம், நடுக்காட்டிலலாம் நம்மளுக்கு சிக்னல் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம ஏர்டெல் வந்து one of our favourite network. So அதை பற்றி நம்ம இடத்துல குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம் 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 எந்த ரிப்ளையுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ வீக்ஸ் பேக் வந்து கஸ்டமர் கேருக்கு ரிப்ளை போட்டேன். இந்த மாதிரி ஒரு இமெயில் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டுருக்குங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட சில பேர் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அக்ராஸ் சென்னை ஏதாவது நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா, எதனால் வந்து டவர் ரொம்ப மோசமாக இருக்குது, சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது, அப்படி கிடைச்சாலும் உடனே போயிடுது, ஃபோர் ஜிலாம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது முக்கால்வாசி அப்படின்னு சொல்லி மெயில் போட்டேன். வழக்கம் போல் reply, we are looking into your issue sir, நீங்கள் தான் எங்களுக்கு அட்மோஸ்ட் ப்ரியாரிட்டி, நாங்கள் சீக்கிரமாக சால்வ் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூணு வாரம் கழிச்சு ஈட்டியே கொடுக்குறான். என்னது மூணு வாரமா? ஏ இப்போ அது வரைக்கும் என்னடா பண்ணுவேன், அது ப்ரீபெய்ட் கனெக்ஷன்ரா, நாங்கள் அதில் ஒன் இயருக்கு ப்ளே பண்ணியிருக்கோம்டா அப்படி இப்படிலாம் போட்டதுக்கு திருப்பி அதே ரிப்ளை. அப்புறம் எனக்கு டவுட் இருந்துச்சு, ஒரு ஆட்டோமேட்டட் மெயிலாக இல்லை சும்மா அப்படி பண்ணுறானான்னு போட்டு திருப்பி நான் ட்ராக் பண்ணேன். ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணிட்டு திருப்பி மெயில் போட்டால் திருப்பி அதே ரிப்ளை. இப்படி இப்படி பேக் அண்ட் ஃபோர்த் போயிட்டே இருந்தது. வழக்கம் போல் கஸ்டமர் கால் பண்ணால் என்ன ஆகணும் உங்களுக்கே தெரியும் இல்லையா? சரின்னு சொல்லிட்டு நியர்பை ஏர்டெல் ஸ்டோர் போனால் அங்கே ஒரே கூட்டம், மளிகை கடையில் கூட்டம் நிற்கிற மாதிரி கூட்டம் நிற்கிது. சரி ஓகே என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு திருப்பி ஒன் லாஸ்ட் மெயில் போட்டேன். இந்த மாதிரி I'm gonna visit your Airtel store, ஏதாவது அப்டேட் இருந்தால் கொஞ்சம் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க, மூணு வாரம் ஆச்சு அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு இப்போது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஸ்டோர் போனேன். அங்கே போனால் நம்மளுக்கு ஒரே கூகுளி. சொன்னால் சார் இந்த மாதிரி அக்ராஸ் சென்னை வந்து நாங்கள் ஃபைவ் ஜி சர்வீஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். So five G service upload பண்ணுறப்போ மற்ற கனெக்ஷன்ஸ்லாம் அந்த மாதிரி பாதிக்கிற சான்ஸ் இருக்குது. உங்களோட சிம் வேறு ஓல்டு சிம்னு சொல்கிறீங்க, நீங்கள் சிம் கொஞ்சம் நான் மாற்றிக்க ட்ரை பண்ணி பாருங்கள், அது சால்வ் பண்ணுமா மாட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா சால்வ் பண்ணலாம் அப்படி அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பண்ணி பார்த்தேன். சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கொடுங்கடா அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நீங்கள் ஜிபே பண்ணுங்கள் சார் அப்படின்னா. நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏர்டெல் சைடு இஷ்யூ, நீங்கள் தான் சிம் மாற்ற சொல்கிறீங்க, அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணுறதே தப்பு, அதுக்கு தான் ஐம்பது ரூபா கேட்டணும் அப்படின்னாங்க. சார்ஜ் பண்ணுறதே தப்பு, அப்புறம் ஜிபே தான் பண்ணணும்னு அதை எப்படி நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் கேஷாக கொடுக்கக்கூடாதான், நீங்கள் of course you have to pay the amount for it and you have to give us a bill இல்லையா அப்படின்னு. பட் அதெல்லாம் அவங்க இப்போ கேட்டதுக்கப்புறம் அப்படி சார் இல்லை சார் உங்களுக்கு ஜிபே இல்லைன்னு நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் மூலம் பண்ண சொல்லுங்கள் சார் அப்படி இப்படின்னா, நீங்கள் ஜிபே பண்ணலைன்னா ஆக்டிவேட்டே ஆகாது சிம் அப்படின்னா மாதிரி. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், சம்திங் ஃபிஷ் இங்கேயும் எத்தனை இடத்துலலாம் நம்ம வந்து தப்பை தட்டி கேட்குறதுன்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருந்தேன் சுற்றி. அங்கே வந்து ஆப்லெட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருந்தது. அக்ராஸ் தமிழ்நாடு ஏர்டெல்லில் என்ன இஷ்யூனாலும் நீங்கள் ஆப்லெட் அத்தாரிட்டிக்கு ஒரு இமெயில் போடலாம் அப்படின்னு போட்டிருந்தது, with respect to mobile connections and tower. இதே மாதிரி ஒரு ஆப்லெட் அத்தாரிட்டி வந்து உங்களோட ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் அதாவது வைஃபைக்கும் இருக்காங்க. அந்த இமெயில் ஐடி நோட் பண்ணேன். நோட் பண்ணிட்டு நான் வாட்டி வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு திருப்பி எல்லா டீட்டெயிலையும் வந்து நான் வந்து கஸ்டமர் கேருக்கு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த இமெயில் அட்டாச்மெண்ட்லாம் இது பண்ணி ஆப்லெட் அத்தாரிட்டிக்கு ஒரு மெயில் போட்டேன். சார் இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டுருக்கு, Last three to four weeks and எதுவும் இது வரைக்கும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. On top of that SIM ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு நீங்கள் தான் பே பண்ணணும், அது கூகுள் பே தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் ஃபிஷியாகவே இருக்குது. எல்லாம் போட்டு பக்காவாக ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் கஸ்டமருக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. அது வரைக்கும் ஒழுங்காக ரிப்ளை பண்ணாத கஸ்டமர் கேர், சார் சார் நாங்கள் எல்லாமே சரி பண்ணிடுவோம் சார், குறிப்பாக நீங்கள் இருக்கிற ஏரியாவில் நம்ம இந்த பிரச்சனையே வராது சார், நாங்கள் டவரை வந்து இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம் ரிப்ளை பண்ணுறோம். எனக்காட்டி இது வரைக்கும் நீ எங்கடா போயிருந்த, ஆப்ரேட் அத்தாரிட்டிக்கு ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் உடனே ரிப்ளை பண்ணுறேன், அப்போ இது வந்து முன்னாடியே பண்ணியிருந்தானே அப்படின்னு சொல்லி எனக்கு திருப்பி ஒரு கொஷின். அப்புறம் அந்த ஏர்டெல் சிம் சும்மா எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கவர் எடுத்து பின்னாடி பார்த்தா அங்கே வர ஒரு என்ன சொல்கிறது ஷாக்கு மேலே ஷாக்கு, அஞ்சு ரூபான்னு போட்டிருக்குங்க. நம்ம எப்படி எம்ஆர்பி ப்ரைஸ் மாதிரி அவங்க ஒரு ப்ரைஸ் வச்சுருக்கோம். மேக்ஸிமம் சர்வீஸ் சார்ஜ் ஆ five rupees only inclusive of tax தான். Five rupees only inclusive of டேக்ஸ்னால் first of all நீ ஏன் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குற கஸ்டமர்கிட்ட? கரெக்டாக எத்தனையோ பேர் வந்து பாமர மக்கள் வந்து உங்ககிட்ட வாங்குறாங்க உன்னை நம்பி சிம்மு. கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே நீ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷமாக ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நீ என்ன சொல்கிற, ரிலையபிளாக கொடுக்கணுமா வேண்டாமா? அது வாங்குற அமௌண்ட்டுக்கு நீ பில்லும் கொடுக்குறதில்ல. இப்போ இந்த ஜிபேன்னு ஒரு சிஸ்டம் வந்ததுலேருந்து ஜிபே ஃபோன்பே பண்ணி மக்களும் அப்படியே போயிடுறாங்க. அவனுக்கு அஃப்கோர்ஸ் கேட்கறதுக்கு நேரம் இல்லை. ஏதோ ஒரு சிலர் என்ன மாதிரி தான் கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் வந்து இந்த மாதிரி டாட்ஜிங்காகவே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரே டவுட்டு. அஞ்சு ரூபா மதிப்பில் ஒரு சிம்முக்கு எப்படி ஐம்பது ரூபா வாங்கலாம்? அப்படி வாங்குறீங்கன்னா அது மிச்சம் நாற்பத்தஞ்சு ரூபா வந்து எங்கே போகுது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட கணக்கு காட்டுறீங்களா? கஸ்டமருக்கு பில்லும் கொடுக்குறதில்ல. So where is the amount going? ஒருத்தர்கிட்ட நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கினா இந்தியா முழு எத்தனையோ கோடி பேர் வச்சுருக்குறாங்க, ரைட்டா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு க புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, பிஎஸ்என்எல் ஜியோட ஏர்டெல் கஸ்டமர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லுது, ஈவன் வோடஃபோனை விட. அப்படின்னா ஒருத்தர்கிட்ட நாற்பத்தஞ்சு ரூபான்னா ஐயோ மக்கள் எங்கேயோ போதே மக்கள், நம்ம நாட்டுக்கு கடனே அடைச்சிடலாம் போலயே. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து எழுது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கேட்க போகிறோம் சரியான இடத்துல, சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான டோனில், மக்கள் சார்பாக. ஸோ பொறுங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பதில் கிடைக்குதுன்னு. பதில் கிடைக்க வரை கேள்விகள் தொடரும். அண்ட் உங்களுக்கே தெரியும், கேள்விகள் கேட்கறதுனால தான் நம்மளோட உரிமைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் பகுத்தறிவு பெருகும். பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதுனாலே, உரிமைகளை பெற்றதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதுனாலேன்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் போயிட்டார். ஸோ பயணம் தொடரும் மக்களே, பார்க்கலாம். And at this juncture we would like to call out this for the entire Indian citizens that whatever violations, if proved, has been undertaken by Airtel will be told to all Indian citizens in public in this forum. Stay tuned.